கும்பராசி என்பர்களுக்கு நிறைய கும்பராசி என்பர்கள் அந்த ராசி மீது ராகு போகிறதுனால ஏதோ ஒரு விதத்துல நிறைய மனக்குழப்பங்களை சந்திச்சுட்டு இருப்பீங்க.
சில தேவை
முக்கியமான முடிவுகளை ஒத்தி போடுங்க. பெரிய பெரிய உயர் பதவிகள்ல இருக்கிறீங்க அப்படின்னா பொறுப்புகள்ல இருந்து ரொம்ப கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கக்கூடிய சில உறவுகள் கூட ஒரு தேவையில்லாத உறவுகளாக மாறக்கூடிய ஒரு நேரம்.
பிடிச்சவங்க
ஒரு ஆறுதலுக்காக சில பேர்கிட்ட பழகுவீங்க. அந்த ஆறுதல் ஆகப்பட்டது தேவையில்லாத ஒரு அவமானுடைய நேர்மையான குணங்கள் கூட மற்றவர்களுக்கு தவறாக அஹ் எண்ணங்களை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு டைம்.
உங்களுடைய நேர்மையான
அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி உறவுகள் ரொம்ப பாதிக்கப்படக்கூடிய ஒரு தருணம். கும்பராசி என்பர்களுக்கு நிறைய கும்பராசி என்பர்கள் அந்த ராசி மீது ராகு போகிறதுனால ஏதோ ஒரு விதத்துல நிறைய மனக்குழப்பங்களை சந்திச்சுட்டு இருப்பீங்க. இந்த மாதம் ஒரு ஸ்பெஷலான மாதம் தான். எல்லா கிரகங்களும் உங்களை தேடி வருது. எல்லா கிரகங்களும் எங்களை தேடி வந்தாலும் எங்களுடைய பிரச்சனைகள் குறைய போறது இல்லை அப்படின்னு சொல்றவங்க இந்த கும்பராசி என்பர்கள். ஏன்னா உங்களுடைய மனசுல இருக்கிறத யாராலையும் புரிஞ்சுக்கவே முடியாது. எந்த பிரச்சனைகள்ல இருக்கிறீங்க, எந்த மாதிரியான ஒரு மனநிலையில இருக்கிறீங்க அப்படின்றத உங்களை உங்களை சார்ந்தவர்களை புரிந்து கொள்ள முடியாத நிலையில தான் இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியின் மீதே பயணிக்கிறார். எப்படி மகர ராசியில இருக்கும் போது அந்த மகர ராசி என்பர்கள் ஒரு தன்னம்பிக்கை வாய்ந்த நபர்களாக மாறினாங்களோ, இப்போ இந்த கும்பராசி என்பர்கள் நீங்க சந்திரமுகியாக மாறக்கூடிய ஒரு நேரம் தான். நான் அதாவது அஹ் இந்த கும்பராசி என்பர்கள் எப்போதுமே ஒரு அமைதியான ஒரு குணம் அப்படின்றது இருப்பாங்க. ரொம்ப பொலைட்டா எல்லாரிடமும் ஒரு பணிவோடையும் ஒரு தன்மையோடையும் நடந்துக்கக்கூடிய ஒரு நபர்கள். அது எல்லாமே இப்போ அவுட் ஆஃப் ஆர்டர்ல தான் இருக்கும் இந்த மக கும்பராசி என்பர்களுக்கு. ஏன்னா செவ்வாய் உள்ள இறங்கியாச்சு அப்படின்னாலே தன்னை மீறி கோபம் வெளிவரக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது. இந்த காலகட்டம் ரொம்ப ஆஹ் கோபப்படுறதுனால தேவையில்லாத அவமானங்கள், தேவையில்லாத சிக்கல்கள், தேவையில்லாத கடன் தொந்தரவுகள் இது எல்லாத்துலயுமே மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு தருணம். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். உங்களுடைய முடிவுகள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். சில தேவை முக்கியமான முடிவுகளை ஒத்தி போடுங்க. பெரிய பெரிய உயர் பதவிகள்ல இருக்கிறீங்க அப்படின்னா பொறுப்புகள்ல இருந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். பொறுப்புகள்னால சில தேவையில்லாத பிரச்சனைகள், வழக்குகளெல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் இந்த கும்பராசி என்பர்கள். வழக்குகள்னா பாத்தீங்கன்னா உங்களுடைய சுய அதாவது உங்களுடைய பர்சனல் விஷயத்துக்காக வழக்குகள் கிடையாது. ஆபீஸ் ரீதியாக அலுவலக ரீதியாக நீங்க போலீஸு ஸ்டேஷனு இந்த மாதிரியாக போகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். அதனால கோர்ட்டு கேஸு வழக்குன்னு இப்படி அலுவலக ரீதியாக உங்களுக்கு பயணிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. இதனாலேயே பாத்தீங்கன்னா ரொம்ப டிஸ்டர்ப் ஆகக்கூடிய ஒரு தருணம். என்னடா இது, நம்மளுடைய சுய வேலைக்கு கூட நம்ம இந்த அளவுக்கு செஞ்சிருக்க மாட்டோம், ஆனா யாருக்காகவோ வேலை பார்க்கறதுக்காக நம்ம இதெல்லாத்தையுமே அனுபவிக்க வேண்டியதா இருக்கே அப்படின்னு ஒரு ஆஹ் உத்வேகப்பட்டு ஏதோ ஒரு அவசரப்பட்டு வேலையை விடுறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த கோச்சார நிலவரம் ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு மட்டும்தான் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. அதனால இந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் பல்ல கடிச்சிட்டு அமைதியா இருந்துட்டோம் அப்படின்னா நல்லா இருக்கும். ஆனா மற்றவர்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. உங்களை சார்ந்தவர்கள் உங்களை உசுப்பேத்திக்கிட்டே இருப்பாங்க. இன்னுமாடா என்னை நம்பிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு உட உசுப்பேத்தி உசுப்பேத்திய உடம்ப ரணகலமா ஆக்கி வச்சிருப்பாங்க. இந்த கும்பராசி என்பர்களுக்கு ரொம்ப கவனத்தோட செயல்படணும். நான் முதல்ல சொல்லக்கூடிய விஷயம் ரொம்ப கவனம், கவனம், கவனம். கவனத்தை தவிர வேற எதுவுமே இருக்கக்கூடாது கும்பராசி என்பர்களுக்கு. ஏன்னா சந்திரன் மீது ராகு பயணிக்கும் போது அத்தியாவசிய, அதாவது அனாவசிய ஒரு சில விஷயங்கள் எல்லாம் நீங்க போகிறதுக்கு உண்டான ஒரு நேரம். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கக்கூடிய சில உறவுகள் கூட ஒரு தேவையில்லாத உறவுகளாக மாறக்கூடிய ஒரு நேரம். ஒரு ஆறுதலுக்காக சில பேர்கிட்ட பழகுவீங்க. அந்த ஆறுதல் ஆகப்பட்டது தேவையில்லாத ஒரு அவமானத்தையும் தேவையில்லாத அஸ் அசிங்கத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். கணவன் மனைவி உறவுகள் அப்படின்றது இந்த இடத்துல ரொம்ப பாதிக்கப்படக்கூடிய ஒரு தருணம். ரொம்ப கேர்ஃபுல்லா ரெண்டு பேருமே கையாளணும். ஒரு ஈகோ கிளாஷ் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள்லாம் வரும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கும்பராசி அன்பர்கள் தன்னுடைய வேலை ரீதியான சில விஷயங்கள்லையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில மால் பிராக்டிசஸ் அப்படின்றத செய்யறதுக்கு ரொம்ப உங்களை சார்ந்தவர்கள் ஆஹ் உற்சாகப்படுத்துவாங்க. அதாவது நீ ஏன் இதை செய்யக்கூடாது, நீ ஏன் இதை பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரியாகலாம் தவறுகளை செய்யறதுக்கு யாராவது ஒருத்தர் உங்களை ஆஹ் இது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த இதெல்லாம் நீங்க கவனம் செலுத்தாமல் நீங்க எப்போதும் போல இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். எந்த அளவுக்கு நீங்க நேர்மையோடு இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த ராகு பகவான் உங்களை தண்டிக்க மாட்டார், அந்த செவ்வாயும் தண்டிக்க மாட்டார். வழி தவறி வழி தடுமாறி போகும்போது கண்டிப்பாக அந்த தவறுகளும் அந்த தேவையில்லாத பிரச்சனைகளையும் உங்களை பொது இடத்துல அவமானப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு தருணமாக தான் இருக்கும். அதனால கும்பராசி அன்பர்கள் நீங்க நேர்மையாக இருக்கிறீங்க, உங்களுடைய தசா புத்திகள் நல்லா இருக்கு அப்படின்னா ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. நீங்க ஏதாவது நேரம் உங்களுக்கு கெடுதலான தசா புத்திகளாக இருந்தது அப்படின்னா உங்களுடைய நேர்மையான குணங்கள் கூட மற்றவர்களுக்கு தவறாக எண்ணங்களை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு டைம். அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி உறவுகள் ரொம்ப பாதிக்கப்படக்கூடிய ஒரு தருணம். ஒரே வீட்டுலதான் இருப்பாங்க, ஆனா ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா பேசிக்க மாட்டாங்க. அந்த குழந்தைகளுக்காக சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு தருணம். ஆனா விவாகரத்து அப்படின்ற ஒரு முழுமையான ஒரு முடிவை ஆழ் மனதுல வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இன்னுமே நம்ம இவங்களோட போராட முடியாது அப்படின்ற மாதிரியாக அந்த விவாகரத்துன்ற ஒரு விஷயத்த ஆழ் மனதுல வச்சுட்டு ஒரு நடைப்பிணமாக நடந்து கொண்டிருப்பவர்கள் இந்த கும்பராசி என்பர்கள். அதனால கணவன் மனைவி உறவு அப்படின்றது இந்த காலகட்டம் பிரிக்கப்படக்கூடிய ஒரு ஒரு அத்தியாவசியமாக ஒரு விஷயமாக தான் இருக்கு. ரொம்ப பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுவீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அந்த உறவுகள்னால இன்னமும் ஃபியூச்சர்ல எனக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கும்பராசி என்பவர்களுக்கு எதுவும் பிரச்சனைகள் வராது. பெரிய அளவுக்கும் பாதிப்புகளும் இருக்காது. இந்த காலகட்டத்துல ஏற்படக்கூடிய சில முடிவுகள் உங்களுக்கு வளர்ச்சிக்கு உண்டான பாதைகளை தான் கொடுக்க போகுது. தொழில் ரீதியான சில முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய தொழில் நஷ்டத்துல போயிட்டு இருக்கு அப்படின்னா அந்த தொழில இருந்து வெளியில வந்து நீங்க வேற வேலைக்கோ இல்ல ஒரு மினிமமா இன்வெஸ்ட்மெண்ட் வச்சு ஒரு தொழிலை செய்யறதுக்கும் உண்டான ஒரு தருணமாக இருக்க போது. கமிஷன் சார்ந்த சில தொழில்களை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டத்துல இந்த கும்பராசி என்பர்கள் தன்னுடைய வருமானத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த சே சின்ன சின்னதாக சேமித்து வைத்த பணத்தை யார்கிட்டயாவது மொத்தமா கொடுத்து ஏமாறுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. அதனால அதுலலாம் ரொம்ப கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனைகள்ல இருந்து தற்காலிகமாக விடுதலை அடைவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். வியாதி சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் அப்படின்றது இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் நிவர்த்தி அடைவதற்குண்டான ஒரு நேரம். ஏன்னா ஏற்கனவே எல்லா அறுவை சிகிச்சையும் முடிஞ்சாச்சு. இன்னுமே எந்த விதமான பிரச்சனையும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு வராது. இப்போ நடக்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வு தான் கண்டிப்பாக இந்த காலகட்டம் வரப்போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsApp ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.